ஒரு காட்டின் நடுவில் அழகான மயில் வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் மயிலன். அவன் இறகு விரித்து ஆடும்போது மற்ற மிருகங்கள் ரசித்து பார்ப்பதுண்டு. ஒரு நாள் மயிலன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். அது அவன் பிறந்த நாள். ஆனால் அவன் ஒரு விதமான ஏக்கம் கொண்டிருந்தான். நான் ஒரு பெரிய விழா நடத்த முடியாது, எனக்கு யாரும் பரிசுகளும் கொண்டு வர மாட்டாங்க என்று சோகமாக இருந்தான். அதை அறிந்த காட்டின் நண்பர்கள் யானை, முயல், கிளி, கரடி, மான் அவர்களால் என்ன செய்ய முடியுமோ மயிலனோட பிறந்த நாளை கொண்டாட திட்டமிட்டிருந்தாங்க. முயல் வண்ண வண்ண மலர்களை கொண்டு ஒரு அழகான மாலையை தயாரிச்சிருந்தது. கிளி இனிமையான பாடல்களை பாடி வழங்கியது. கரடி தேனீக்களிடமிருந்து தூய தேனை கொண்டு வந்தது. மான் ஒரு சிறிய காகித கொடியை உருவாக்கி மகிழனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று வரவேற்புக்காக கட்டியது. மயிலன் இதையெல்லாம் கண்டு வியப்பில் மூழ்கினான். அவன் சொன்னான், நான் நினைத்ததை விட நீங்கள் எனக்கு கொடுத்த அன்பே மிகப்பெரிய பரிசு. அந்த நாள் மகிழனும் நண்பர்களும் மகிழ்ச்சியுடன் பாடி ஆடி கொண்டாடினார்கள். காட்டில் இருந்த எல்லோரும் இணைந்து மகிழ்ந்தார்கள். அந்த நாள் ஒரு மறக்க முடியாத இனிய நாளாக மாறிவிட்டது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Keep supporting.